கிறிஸ்தவர்களிடையே ரொம்பவே பிரபலமான ஒரு வசனம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்கீதம் 23:1, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த வசனத்தை தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஆனா இந்த வசனத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை இந்த சங்கீதத்துக்குள்ள கொண்டு வராரு. அவர் ஒரு நல்ல மேய்ப்பனா இருந்தாரு. ஒரு முறை சிங்கமும் இன்னொரு முறை கரடியும் வந்த போது ஆடுகளை அதோட வாய்க்கு தப்புவிக்கிறார் தாவீது. அதே மாதிரி ஆண்டவர் எனக்கு மேய்ப்பரா இருக்கிறாரு. சிங்கம் போன்ற கரடி போன்ற எந்த விதமான மனுஷர்கள் எனக்கு எதிராக வந்தாலும் என்னை அவங்க வாயிலிருந்து தப்புவிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு அவர் அறிக்கையிடுகிறாரு. அதே நேரத்துல ஆண்டவர் மேய்ப்பனா இருக்கும்பொழுது நம்ம அவருடைய ஆடுகளா இருக்க வேண்டும். என் ஆடுகள் என் சத்தத்தை கண்டறியும், தெரிந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி இயேசு ஒரு இடத்துல சொல்றாரு. அப்படிங்கிறப்ப நம்ம அவருடைய ஆடா இருந்தா மட்டும்தான் ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சில நேரங்கள்ல ஆட்டுக்குட்டியானவரை போல ஒரு ஆடா இருக்கிறது இல்ல, மாறாக கரடியாகவும் சிங்கமாகவும் கூட இருக்கிறவங்கள மிரட்டக்கூடிய பல மிருகங்களாகவும் மாறிடுறோம். சில நேரங்கள்ல பறவைகளாக கூட மாறுகிறோம். சில நேரங்கள்ல கடித்து கிழித்து போடுகிற ஓநாய்களாக மாறுகிறோம். மற்றவர்களுக்கு எதிராக கோபமாக பேசுகிற பல துஷ்ட மிருகங்களாக கூட மாறுகிறோம். ஆனால் ஆண்டவர் இதெல்லாம் நம்ம கிட்ட எதிர்பார்க்கல. ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, அந்த ஆட்டுக்குட்டியானவருடைய சுபாவம், அதாவது இயேசுவானவருடைய சுபாவத்தை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. சோ அந்த ஆட்டுக்குட்டியை போல நம்ம இருக்கும் பொழுது நம்ம எந்த விதத்திலும் தாழ்ச்சி அடைய மாட்டோம். என் வாழ்க்கையில ஏன் இப்படி ஒரு தாழ்ச்சி, ஏன் என் வாழ்க்கையில ஒரு வறண்ட சூழ்நிலை, இல்லைன்னா என் வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏன் வருது அப்படின்னு நிறைய நேரத்துல நம்ம துக்கப்படுகிறோம். ஆனா இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம ஆண்டவருக்கு ஆடா இருக்கிறது இல்ல, ஆட்டுக்குட்டியா இருக்கிறது இல்ல, மாறாக பல மிருகங்களா இருக்கிறதுனாலேயே நாம பல காரியங்கள்ல தாழ்ச்சி அடைகிறோம். எனவே நம்ம இன்னையிலிருந்து, இந்த நிமிடத்திலிருந்து, இந்த நொடியிலிருந்து ஆண்டவருடைய ஆட்டுக்குட்டியாக மாறுவோம். தேவன் நமக்கு மேய்ப்பனாக இருக்கும்போது, நம்ம அவருடைய ஆட்டுக்குட்டியாக மாறும்போது ஆண்டவர் நல்ல சீரான பாதையிலே நம்மை நடத்துகிறார். நமக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல், தாழ்ச்சியும் இல்லாமல் செழிப்பாக கர்த்தர் நடத்துகிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த விதமான சூழ்நிலையில் போனாலும் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய அவருடைய கரம் நம்மளை நடத்தும்.